திருமகனார் தாத்தா முதலான தேவையான திருப்புதல் கூற்றுகிற இந்த கூட்டத்தில் அமர்ந்திருக்கிற அண்ணன் உள்ளிட்ட அனைவருக்கும் அன்பு வணக்கம் திமுக ஆட்சி மாதிரி உண்மையை பேசுக பேசு இனிமேல் பேசு பேசு உண்மையான வீரன் என்று வாழ்ந்த ஒரு பெருமகன் நம்முடைய தாத்தா முத்துராமலிங்க தேவர் ராமநாதபுரம் மாவட்டத்தில் ஒரு பசுமணி கொண்டாடப்படக்கூடிய தேவர் பெருமளாவை ராமநாதபுரத்திலிருந்து நானூறு கிலோமீட்டர் அங்கே அவர் சாதிய சமூகம் இல்லாத இந்த நிகழம்பாக்கம் தொகுதியை எதற்காக கொண்டாட வேண்டும் என்று சிலர் நினைக்கலாம்

தேவரா சாதியவாதி என்ன சொல்ற முதன் அவர் சிலைக்கு சமூகத்தை செஞ்சு விட்டோ வெட்டிவிட்டோம் இழிவுபடுத்திவிட்டோம் ஜெயலுக்கு போகிற மதுரை மகாலட்சுமி மின் தொழிலாளருடைய தொழிற்சங்கத்தை முன்னிணைத்தார் தொழிலாளிகளை முன்றித்தார் தொழிலாளியை வெள்ளைக்காக எதிராக இணக்கினார் என்ற கூட்டத்திற்காக

தன்னுடைய சாதி சமூகத்தை சார்ந்தவர்கள் ஒரு கட்சியில் இருந்தால் என்று தெரிந்தும் ராமநாதபுரத்தில் தேர்தல் போட்டி போடும் போது என் மகன் நம் குளத்திற்கு சோதனை செய்து விட்டான் நம்முடைய ராக பரம்பரையை சார்ந்த செயல்களை மன்னர்களை எதிர்த்து போட்டுகிறான் என் மகனுக்கு ஓட்டு போடாதீங்க என்று உக்கிரவாணி தேடல் சொன்னவர்களும் ஒட்டுமொத்தமான அந்த ராமநாதபுரம் மாவட்டத்தில் இருந்த ரெண்டு லட்சம் வாக்காளர்கள் அந்த ரெண்டு லட்சம் வாக்காளர்கள் பதினெட்டாயிரம் பேர் தான் மறவர்கள் அந்த ரெண்டு லட்சம் வாக்காளர்களில் பெரும்பான்மை தேவையின்றி உள்ள வேளாண்கள் நாடார்கள் கோடார்கள் செட்டியார்கள் பிள்ளைகளார்கள் வகையர்கள் இஸ்லாமியர்கள் எல்லோரும் சேர்ந்து எங்கள் எட்டு பையன் தேர்தல் திருமணம் என்று வாக்கு சென்றுதான் அவரை அனுப்பிவிட்டார்கள் என்றால் அவர் எப்படி சாதியவாதியாக இருக்க முடியும் இன்னைக்கு சொந்த நான் பிறந்த ஊரு எனக்கு சாகர காலம் வந்துருச்சு இதான் எனக்கு கடைசி தேர்தல் அப்படின்னு சொல்லி கடைசி காலகட்டத்தில் இதுதான் எனக்கு கடைசி தேர்தல் போய் நின்று தொகுதி முழுக்க அலைஞ்சும் ஓட்டு கேட்ட தலைவனுக்கு மத்தியில் தன்னுடைய கடைசி தேர்தல் பரப்புரை அவங்க தெரியாது கடைசி தேர்தல் ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டாம் ஆண்டு ஜனவரி மாதம் பதினாறாம் தேதி மதுரை தமுக்க மைதானத்திலே தேவர் திருமணம் பேசிய உரை என்றும் சமூக வலைதளத்தில் இருக்கிறது போய் பாருங்க அவர் யாரு அவர் எப்படி வந்தவர் என்பதை தெரிந்து கொண்ட அந்த ஒரு முறை போதும் அது அவர் சொல்றாரு இரண்டு ஆண்டு நாளை பேச முடியல ஒரு பொய் வழக்கில் இந்த அரசு என்னை கைது செய்து விட்டது எந்த சட்டத்தை வைத்து என்னை முடைக்கிறார்களோ அதே சட்டத்தை வைத்து நான் இன்றைக்கு பொய் வழக்கை உடைத்து வெளியே வந்திருக்கிறேன் என்று சொல்லிட்டு என்னுடைய பெயரை சொல்லி அவர் சொல்றது அரிசன மக்களை என்னுடைய பெயரை சொல்லி ஒடுக்கப்பட்ட மக்களை அடிப்பது என்பது என் இதயத்தை குளிந்து ரத்தம் குடிப்பதற்கு சமம் என்று பேசிய ஒருத்தர் எப்படி எல்லாம் சாதியவாதியாக சாதி வெளியாக இருக்க முடியும் ஓசூர்ல வந்து வந்திருக்க கௌடாவான்னு கேட்கிற அந்த நாட்டு சமூக நிதி போராளி நீங்க எல்லாம் பொதுப்பகுதிக்கு ஆசைப்படலாமான்னு கேட்கிறவர் இங்க சாதி ஒழிப்பு போராடி கடைசி வரைக்கும் கீழமணி படுகொலை தமிழ்நாப்பட்ட கோலான நாயக்கர் என்று தெரிந்தும் அந்த நாயக்கரை காப்பாத்த கம்யூனிஸ்டுக்கார ஏதோ கூப்பிடுறானு போராட்டம் பண்ணா அவங்க குடிச்சதை எரிக்காம என்ன நினைச்சவா என்று பேசிய ஈவேரா இங்க சாய் ஒழிப்பு போராடி தன்னுடைய சமூகத்தை சாமி என்பதற்காகவே எதையுமே கண்டுபிடிக்காத ஒருத்தரை விஞ்ஞானியாக்கிய ஈவேரா சாய் ஒழிப்பு போராடி எங்க அண்ணன் கூட கேட்டேன் அந்த சர்ச்சை வரும்போது இந்த பாலம் கெட்டும்போது

நினைவிடத்துல குடிச்சிட்டு ஆட்டம் போடு தலையில மஞ்ச சொப்பு துண்ட கொட்டிட்டு ஒரே ஆட்டம் தேவர் தேவர் அவர் என்னடா இது வல்ல தமிழ்நாட்டிலேயே தேவர் திருமணாருடைய பெருமைகளையும் புகழையும் அவருடைய வரலாற்றையும் பேசுகிற ஒரே ஒரு தலைவன் எங்களுடைய அண்ணன் சிந்தவன் சீமான் மட்டும்தான் இல்ல அவருக்கு தெரியும் பேசுறாரு மற்றவர்கள் தெரியும் அவர் தேவர் தெரியும் தேவர் என்ன பண்ணாரு தெரியாது ஒன்பது ஆண்டுகள் சிறை மதுரை மகாலட்சுமி தொழிலாளருக்காக ஆறு மாதம் வெளியே வந்த உடனே இந்தியாவுடைய ரெண்டு பேருக்கு தாங்க வெள்ளக்கார என்ன சொல்றான் அரசியல் பேசக்கூடாதுன்னு சொல்றான் நீங்கள் அரசியல் பேசக்கூடாது வெள்ளைக்காரர் ஏத்து பேசக்கூடாதுன்னு சொல்றான் ஒன்று அங்கே பாலகங்காத திரகர் இன்னொன்று நம்முடைய தாத்தா தெய்வ திருமகனார் அப்படி பேசக்கூடாது என்று சொல்ல முடியாது என்ன சொல்றாரு பேசக்கூடாது முடங்கல கண்டிஷன் மேல கைப்படல எனக்கு கத்திரிட என் மக்களிடத்தில் பேசுவதற்கு எவனுக்கு அனுமதி வேண்டும் என்று பேசி தொடர்ச்சியா வெள்ளைக்காரர்கள் எதிராக பேசுகிறார் படையை கட்டுகிறார் என்ன பண்றா கைது பண்றா கைது பண்ணி திருச்சி சேர ஆறு மாசம் திருப்பி மத்திய பிரதேசத்துக்குரிய தாமோசரை அமராவதி சிறை என்று ஆறாவது ஆளுநர்கள் மூன்று ஆண்டுகள் தொடர் ஜெயில இருந்து வெளியே வராது ஜெயில் வாசல்லே கைது செய்யப்பட்டு தேசிய பாதுகாப்பு சட்டத்தில் மீண்டும் சிறைப்படுத்தினார் முறைக்கான ஆட்சிய வாய்ப்பூட்டு சட்டம் போட்டது எங்கள் தாத்தா தேவருக்கு சுதந்திர மனிதரை நீ பேசக்கூடாது என்று தொடர்ச்சியாக கைது செய்யப்பட்டு ஒரு வாய்ப்பு சட்டம் போட்டப்பட்டது எங்கள் சீமானுக்கு மன்னன் ஒற்றுமை தொடர் சிலை தேவருக்கு தொடர் சீமானுக்கு

இந்த நாட்டுல திராவிட நாடுன்னு கேக்குறாங்க சின்னா பாகிஸ்தான் கேட்டார்னா அது ஒரு நியாயம் இருக்கு சின்ன இந்த நாட்டின் விடுதலைக்காக உழைச்சாரு அவர் தனி நாடு கேட்கிறாரு பாகிஸ்தான் நீ திராவிட நாடு கேட்கிறீ விடுதலை போராட்டத்துல நீ எந்த இடத்துல போராடி இருக்கிற வெள்ளக்காரனுக்கு கூஜா தூக்கிய நீங்கள் எப்படியா திராவிட நாடு கேட்பீங்க என்ற கேள்வியை கேட்டாரு ஏன் தெரியுமா தேவர்கிற பேரை கேட்டு அந்த திராவிட கும்பல் கதரும் திராவிட கும்பல ஈவராவ கடைசி வரைக்கும் கலர் விட்ட ஒரே ஆடு அன்னைக்கு எங்க தாத்தா இன்னைக்கு அண்ணன் நான் கூட மலேசியாவுக்கு ஒரு நிகழ்வுக்காக போகும்போது நான் மணி ஹிமாயின் தேவாம் போயிருந்தோம் ஒரு ஒரு மாசத்துக்கு முன்னாடி அந்த மலேசிய நிகழ்வில் பேசிய ஒரு மலைய தமிழர் கண்ணதாசனுடைய வாரிசு அவர் அவர் சொல்றாரு தேவர் திருமணருக்கும் சீமானுக்கும் ஒரே ஒற்றுமைதான் ரெண்டு பேர்த்தையும் திராவிடம் தர்க்கத்தில் வெல்ல முடியல அன்னைக்கு தேவர் உயர்வாக இருக்க முழு வளர்த்துங்க ராமசாமி நுழையல சீமானமும் தம்பிகளும் இருக்கிறவரை இந்த ராமசாமி தத்துவம் இங்க மேலே முடியல ஏன்னா ஒரே நாளில் வழக்கு போட்டான் கைது செல்லாதுன்னு அவனுக்கே தெரியும் இந்த இது செய்து வந்து இதுல நிக்காது நீதிமன்றத்தில் நிக்காத மாதிரி ஒரு வழக்கு ஏன்னா எல்லாமே அவர் பேசிட்டு போயிருக்காரு அப்ப தர்க்க திராவிடத்தை கலைஞருக்கு வைத்தவர் தேவர் பெருமகளை அதனால தான் பயப்படுறாங்க

தமிழ்நாட்டிலே என் தாத்தா முக்கிய தேவர் என் தாத்தா இரட்டவரை என் தாத்தா இமாமிகள் என் தாத்தா கிராமராஜர் என்று சொல்லுகிற உரிமை இருக்கிறது எங்க நிச்சயமாருக்கு மட்டும்தான் எவ்வளவு கிடையாது ஏன்னா அவர் உண்மையிலே பேரனாக களத்தில் நிற்கிறார் கொள்கை பேரனாக எந்த கனவை கண்டு முன்னோடி நின்றார்களோ அந்த கனவுக்காக நிற்கிறார் இல்லைன்னா இப்படி ஒரு கூட்டத்துல சென்னையில போட்டு கோட்டர் கோழி பிரியாணி கொடுக்காம காசு கொடுக்காம சென்னையில

இடத்துல தேவர் திருமகனர் இருந்தார் அன்னைக்கு ஏன்னா தொகுதிக்கு போகாம அன்னைக்கு எல்லாம் தொகுதிக்குள்ள தலையீழுந்து தண்ணி குடிச்சு தொகுதிக்குள்ள மக்களை பாக்ஸ் கட்டி உட்கார வச்சு தொகுதிக்கு போற மக்களை வந்து தினமும் காலையில வாங்கோடி பிரியாணி மத்தியானம் கோழி பிரியாணி இரவு மட்டன் பிரியாணி போட்டு எதிர்க்கட்சிகள் பார்க்க கூடாதுங்கறக்காக தனியா கொண்டு போய் மண்டபம் பிடிச்சி அடைச்சு வச்சு ஓட்டி கேட்கிற கட்சி எனக்கு மத்தியில கடைசி தேர்தல்ல தொகுதிக்கே போகல தொகுதிக்கே போக நாள் வெல்ல முடியும் என்றால் அவர் எப்படிப்பட்ட தலைவராக என்பதை நாம் கற்பனை செய்து கொண்டு பார்க்க முடியும் அவர் மக்கள் வந்தார் சும்மா தேவர் சமூகம் தேவரை கொண்டாடல அவர் அந்த சமூகத்தில் பிறந்த ஒரு இயேசு பிரான் அந்த சமூகத்தில் பிறந்த ஒரு நவீன நாயகன் அந்த சமூகத்தில் பிறந்த ஒரு கிருஷ்ண பரமாத்மா என்பதால் அறிவின் மனிதாக சேத்தில் முனைத்து சந்தாமை போல ஒரு ஆயிரம் வழிவார ஆயிரம் ஆண்டுக்கு பொருத்த பிறப்பான்னு சொல்லுவாங்க அப்படி ஒருத்தர் பிறந்தா அதனால் இறந்து ஐம்பத்தி ரெண்டு ஆண்டுகள் ஆகியும் ஏன் எங்க அண்ணா ராஜேன்னு சொன்ன மாதிரி இன்னும் ஐயாயிரம் ஆண்டுகள் ஆனாலும் தமிழை சின்னம் தேவர் தூங்காளே கொண்டாள் அப்படிப்பட்ட வேலையை பார்த்திருக்காரு அவர் எல்லாரும் க வைக்கணும் அளிக்கணும் கைநகை உயிர் போயிரும் கைரக வைக்கிறதான் வீட்டுக்கு விட மாட்டான் கைரகை வைக்கிறான் கைது பயிருவான்னு சொல்லும் போது கைரகை சட்டை கொண்டு வரும்போது நீ கையேக வைப்பதற்கு பதிலாக கட்டி கல்லி கட்டி என்று பேசிய ஒரு பெருமகன் அந்த கை நிலை என்கிற குற்றப்புறங்களை சட்டத்தில் வந்து மரவரை மட்டும் இல்ல கல்லரை மட்டும் இல்ல வடையரை மட்டும் இல்ல உடைய ஊராடி கவுண்டர் மட்டும் இல்லை எண்பத்தி எட்டு சமயங்களுக்கு சட்டத்தை ரத்து செய்ய போராடி ரத்து செய்ய வாய்த்தவர் தேவர் திருமகன் அதனால அவன் தேவர் செய்து கொண்டார் தேவர் என்பதற்காக கொண்டார்கள் அவர் எங்கள் தேவைக்கு நின்றார் என்பதற்காக கொண்டார்கள் சும்மா

சாகர் அவரை திராவிடத்தையும் காங்கிரசையும் அவர் வேலெழுத்து நின்று எங்களுடைய கோட்பாடும் காங்கிரசையும் திராவிடத்தையும் வேலை நிற்பதா அதுதான் நாம் நான்கு நிகழ்ச்சி தொடங்கப்பட்டு விட்டுட்டு போனாரோ அந்த பணியை நாம் நிகழ்ச்சி சீமான் தொடங்கி கொண்டு போயிட்டு இருக்காரு ஒரு வரலாற்று தலைவனை கொண்டாடுகிற பெருமையும் உரிமையும் அண்ணன் சீமானுக்கு எப்படி வந்துச்சு அப்படின்னா அந்த வரலாற்றை படிப்பாரு வரலாற்றை படிப்பாரு பேருந்துல போயிட்டு இருக்கும் போது பேருந்துல இந்த வாகனத்துல இரு மகிழ்ந்து போயிட்டு இருக்கும் எல்லாரும் வந்து சீமான் வந்து கதை பேசுவாங்க இல்ல பாட்டு பாடுவாங்க அப்படின்னு நினைப்பாங்க எனக்கு தெரிஞ்சு இந்த பத்தாண்டு காலத்துல ஒரு ஆயிரம் தடவையாது நம்ம தாத்தா நம்ம தாத்தா நம்ம தாத்தா நம்ம தாத்தா என்று அவர் சொன்ன கோட்பாடு என்று சொல்லியிருப்பாரு மண்ணைக்குள்ள ஏற்றிருப்பாரு ஒரு ஒருத்தன் ஒரு நூறு வருஷத்துக்கு முன்னாடிடா இந்த புறாக்கள் போல மனிதர்கள் கூடு கட்டி வாழ்வாங்கன்னு சொல்லிட்டு போயிருக்கானடா எப்படா எப்படா அப்படிம்பாரு தண்ணீரை போல பாட விற்பாங்கன்னு ஒருத்தர் சொல்லியிருக்கானடா இந்த மாதிரி விளைநிலங்கள தான் பட்டா நிலக்கராக மாறி வீடு மனைகளாக மாறும்னு சொல்லியிருக்காரடா இப்படி மாறிச்சு தீர்க்க தரிசு போல அப்படி பார்க்கும் போது அந்த கட்டணங்களை பார்க்கிற பொழுது அந்த தண்ணீரை பாலை பார்க்கிற பொழுது வீட்டு மனைகளை பார்க்கற போதெல்லாம் தேவர் திருமணாவின் முகத்தை நினைவு ஒரு தலைவன் எங்களுடைய என்ன சென்றவன் சீமான் சும்மா கடலுக்கு கூட்டம் போடுற தலைவன் இல்ல ஒவ்வொரு முறையும் உணர்ந்து இருப்பார் எனக்கு ஒரு வாரமா சரியா பேசல என்ன ஒரு வாரம் கொஞ்சம் இந்த கூட்டத்துக்காக எனக்கு மூக்கிய தேவர் கூட்டத்துக்கு பிறகு தாத்தா முத்துராமலிங்கர் கூட தான் சீமானவர்கள் இவ்வளவு தயாரா இருப்பாங்க இன்னைக்கு ஒரு வேற ஒரு சம்பவம் இருக்கு அது கண்ணன் முன்னாடி நல்லா தெரியுது